ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உன்னதமான இந்த தியானத்தையும் ஞானத்தையும் நமக்கு கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அற்புதமான வீணையுடன் இசை கலந்த தியானத்தை நாம் செய்தோம். அற்புதமான இசை தியானம். ஒவ்வொரு விதமான தியானங்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். நாம இயற்கையில உட்கார்ந்து செய்யற தியானம், இல்லைன்னா நாம இசையோடு கூட்டு தியானம், பிரமிடு உள் அமர்ந்து செய்யும் தியானம் அப்படின்னு நாம பல விதமா இந்த தியானத்தை நாம செய்யலாம். ஆனா தியானம் செய்யும் முறை என்னமோ ஒன்னே ஒண்ணுதான், ஆனாபானசதி தான். ஆனா இந்த விஷயங்களை நாம கடைபிடிக்கும் பொழுது நமக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கூட்டு தியானத்துல ஒரு 3 மடங்கு அதிகமான சக்தி, அற்புதமான இசையோடு நாம் கலந்து தியானம் செய்யும் பொழுது அதிகமான சக்தி, பிரமிடுக்குள் அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது அதிகமான சக்தி, இவ்வாறாக நம் இயற்கையில் உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது அதிகமான சக்தி என்று நமக்கு இந்த நாம சூஸ் பண்ற மெத்தட் மூலமா நமக்கு நிறைய சக்தி கிடைக்குது மாஸ்டர். ஸோ நாம தியானத்தோட சேர்ந்து இந்த மாதிரி கூட்டு தியானம் இப்பொழுது பார்த்தோம் என்றால் கூட்டு தியானம் செய்தோம், அதிலும் இசையோடு கலந்த கூட்டு தியானம். எவ்வளவு அற்புதமான விஷயம், எவ்வளவு அற்புதமான ஆற்றலை நாம் பெற்றுக்கொண்டோம். சோ இப்பொழுது நாம் ஞான களஞ்சியம் பகுதியில் சந்தித்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே நாம பத்ரிஜியுடைய தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவரின் தகவலை ஆங்கிலத்திலும் அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இந்த தகவலை சார் பிரமிட் வேலி பெங்களூரிலிருந்து 29 செப்டம்பர் 2016 எழுதியிருக்காங்க. இன்னைக்கும் நாம ரீஜெனரேட் your soul அப்படின்ற ஒரு ஆன்ம பாடத்தை தான் நாம பார்க்க போறோம். இது எந்த புத்தகத்துல இருந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா soul lessons and soul purposes என்ற புத்தகத்துல இருந்து சில தொகுதிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். The more aware you become of gathering solar energy into your physical self, the more attracted you will be to wearing light colored fabrics because they reflect more brilliance from the body. This is why so many spiritually aware people prefer white or bright shades to dark ones. You need adequate illumination in your atmosphere in order to thrive. Dark places with pure artificial light are draining to your soul and physical body, as are long, dreary, grey winter spells. Dark energy is detrimental to your cells and slows down your soul's growth. Your spirit cannot tolerate distorted, unsolving, or tense vibrations for long without experiencing a drain on its energy.
When faced with a negative, dreary atmosphere, try to brighten things up by being light-hearted. If this does not change the mood, quickly remove yourself. Although sunlight is essential to your physical and soul bodies, too much can be overtaxing and unbridled energy presents problems. Even though you need the sun to sustain life in places where Earth's natural filters have been burned away, non-stop radiation becomes too strong, threatening to destroy the planet with its fiery force. That is why you now require sunblock and other protectors to guard against overexposure to the concentration of solar energy. You need light every day to regenerate, but it is not necessary or wise to bask outside for hours on end. About 20 minutes is more than adequate. Although it is important and essential for your physical, mental, emotional, and soul bodies, your physical, mental, emotional, and soul bodies to be regenerated by the sun on a daily basis. Once you have replenished yourself, you must retreat and assimilate it quietly. Yes, Patri. இதனுடைய தமிழாக்கம்: உங்கள் ஆன்மாவை மீண்டும் உயிர்ப்பிக்கவும். உங்கள் உடலில் சூரிய சக்தியை சேகரிப்பது குறித்து நீங்கள் எவ்வளவு அதிகமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெளிர் நிற துணிகளை அணிவதில் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். ஏனெனில் அவை உடலில் இருந்து அதிக பிரகாசத்தை பிரதிபலிக்கின்றன. இதனால்தான் ஆன்மீக விழிப்புணர்வு உள்ள பலர் இருண்ட நிறங்களை விட வெள்ளை அல்லது பிரகாசமான நிறங்களை விரும்புகிறார்கள். நீங்கள் செழித்து வளர உங்கள் வளிமண்டலத்தில் போதுமான வெளிச்சம் தேவை. குறைந்த அல்லது செயற்கை ஒளியுடன் கூடிய இருண்ட இடங்கள் உங்கள் ஆன்மாவையும் உடலையும் சோர்வடையச் செய்கின்றன. நீண்ட மந்தமான சாம்பல் நிற குளிர்காலங்களைப் போலவே. இருண்ட சக்தி உங்கள் செல்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சியை குறைக்கிறது. உங்கள் ஆன்மா அதன் சக்தி குறைவதை அனுபவிக்காமல் நீண்ட காலமாக முரண்பாடான, அன்பற்ற அல்லது பதட்டமான அதிர்வுகளை பொறுத்து கொள்ளாது. எதிர்மறையான மந்தமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது லேசான மனதுடன் இருப்பதன் மூலம் விஷயங்களை பிரகாசமாக்க முயற்சிக்கவும். இது மனநிலையை மாற்றவில்லை என்றால் விரைவாக உங்களை நீங்களே விலகிக் கொள்ளுங்கள்.
உங்கள் உடல் மற்றும் ஆன்மா உடலுக்கு சூரிய ஒளி அவசியம் என்றாலும் அதிகப்படியான சூரிய ஒளி உங்களை அதிகமாக வேலை செய்ய வைக்கும், மேலும் கட்டுப்பாடற்ற ஆற்றல் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. உயிர்களை தக்க வைக்க சூரியன் தேவைப்பட்டாலும் பூமியின் இயற்கை வடிகட்டிகள் எரிந்து போன இடங்களில் இடைவிடாத கதிர்வீச்சு மிகவும் வலுவடைந்து அதிலிருந்து உமிழும் சக்தியால் கிரகத்தை அழிக்க அச்சுறுத்துகிறது. அதனால்தான் சூரிய சக்தியின் செறிவுக்கு அதிகமாக வெளிப்படுவதில் இருந்து பாதுகாக்க இப்பொழுது உங்களுக்கு சூரியன் தடுப்பு மற்றும் பிற பாதுகாவலர்கள் தேவை. மீண்டும் உயிர் பெற ஒவ்வொரு நாளும் வெளிச்சம் தேவை. ஆனால் மணிக்கணக்கில் வெளியே குளிப்பதில் அர்த்தமில்லை அல்லது அது அவசியமில்லை. சுமார் 20 நிமிடங்கள் போதுமானதை விட அதிகம். உங்கள் உடல், மனம், உணர்ச்சி மற்றும் ஆன்ம உடல்கள் சூரியனால் தினமும் மீண்டும் உருவாக்கப்படுவது முக்கியம் மற்றும் அவசியமானது என்றாலும் நீங்கள் உங்களை மீண்டும் நிரப்பியவுடன் நீங்கள் பின்வாங்கி அமைதியாக அதை ஒருங்கிணைக்க வேண்டும். சோ இது மாஸ்டர்ஸ் நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற இன்றைய தகவல். ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நாம எவ்வளவு நேரம் அந்த சன் எனர்ஜியை நாம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். நம்முடைய ஆன்மாவை நாம மீண்டும் உருவாக்கணும் அப்படின்றத நாம தான் பார்த்துட்டு இருக்கோம். உயிர் பெற செய்யணும், உருவாக்கணும் அப்படின்னா இங்க உயிர் பெற செய்யறோம். ஏன்னா நாம குழந்தை பருவத்துல இருக்கும் பொழுது அது எப்பவுமே ஓப்பனா ரொம்ப ஆக்டிவா இருக்கும். புது புது ஐடியாஸ் வரும். குழந்தைங்களை நம்ம இப்ப பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அது எவ்வளவு புது, ஒவ்வொரு நாளும் புது ஒரு பேப்பரை கொடுத்தா கூட புதுசு புதுசா விளையாடணும். நேத்துக்கு விளையாடின மாதிரி இன்னைக்கு விளையாடாது. சோ அவங்க வந்து உயிர்ப்பிச்சுட்டே இருக்காங்க, அவங்களுடைய ஆன்மாவை அவ்வளவு ஆக்டிவா இருக்காங்க. ஆனா நாம எப்படி இருக்கோம் அப்படின்றத நம்ம அப்படி கம்பேர் பண்ணும்பொழுதுதான் நமக்கு புரியும். சோ அதை மறுபடியும் உயிர்ப்பிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த சூரியனுடைய ஆற்றல் கூட நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த சூரியனுடைய ஆற்றல் நமக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யுது அப்படின்றதான் பார்த்தோம். எப்படி நமக்குள்ள நிரப்பி நம்மளுக்கு அந்த ஆக்டிவேட் பண்ணி நம்ம மறுபடியும் பிரகாசிக்க செய்து அந்த பிரகாசிக்கிறதன் மூலமாக என்னெல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கிற அந்த சூரிய சக்தியை நம்ம சேகரிச்சுட்டு வந்துட்டே இருக்கோம் இல்லையா, அது நாம எவ்வளவு அதிகமா சேகரிக்கிறோமோ அப்ப நம்மளுடைய அந்த சிந்தனைகள் மாறும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த வெளி தோற்றம் அப்படின்றது கூட மாறும். நாம நேத்துக்கு பார்த்தோம், நம்ம தேர்ந்தெடுக்கிற உணவு எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நாம ஆட்டோமேட்டிக்கா உயிர் சக்தி நிறைந்த உணவுகளை தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு. அதாவது நாம பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறமா அந்த எனர்ஜி நிறைந்த உணவுகளை தான் நம்ம சாப்பிடுவோம்.
தானியங்கள் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற உடை கூட எப்படி இருக்கும்னா அது வந்து லைட் கலர்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதிகமா இப்ப நம்ம பார்ப்போம், நம்ம சுற்றி இருக்கிற மகான்களை நம்ம பார்க்கும்போது அவங்க நிறைய white colour, cream colour, light colour ட்ரெஸ்ஸஸா அவங்க போடுவாங்க. நம்ம யோசிப்போம், இவங்க ஏன் எப்பவுமே ஒயிட்லயே இருக்காங்க, கலர்ஃபுல்லா இருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். ஆனா ஏன் அப்படி சூஸ் பண்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள அந்த சூரிய சக்தி அப்படின்றத நிறைஞ்சு அவங்க வந்து அதை பிரதிபலிக்கிறதால அவங்க அந்த பிரகாசத்தை வந்து அவங்க இது பண்றாங்க, அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அந்த வெள்ளை அல்லது பிரகாசமான நிறங்களை தான் அவங்க விரும்புவாங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அப்ப நாம கூட நம்மள நாம செக் பண்ணிக்கலாம்ல, டெய்லி நாம தேர்ந்தெடுக்கிற உடை நம்மளுடைய மூட் எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்லி காமிச்சிரும். என்ன நீ நாம இன்னைக்கு இப்படி இருக்கணும், நம்மள நாம செக் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் நமக்கு கொண்டு வந்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி நாம முன்னேறணும், நம்ம வளரணும் அப்படின்னா நம்மளை சுத்தி அந்த போதுமான அந்த வெளிச்சம் இருக்கணும். ஆனா அந்த வெளிச்சம் கூட எப்படி இருக்கணும்? நம்ம ஆக்டிவா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த ஆக்டிவா இருக்கிறதுக்கு நம்ம வீடை வந்து ஃபுல்லா எல்லா கர்டன்ஸையும் போட்டுட்டு நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா நமக்கு ஆக்டிவா இருக்க முடியுமா? வெளிச்சமே உள்ள வரல, காத்தே வெளிக்காத்தே உள்ள வரல அப்படின்னா ஆக்டிவா இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு இப்ப நாம ஒரு 3 மணி நேரம் ஒரு படம் பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். படம் பார்த்துட்டு வர்றப்ப நாம எப்படி இருக்கோம்? சோர்வடைஞ்சிருக்கோம். ஏன் சோர்வடைகிறோம்? அங்க அந்த இருட்டுல உட்கார்ந்து இருக்கோம். அந்த வெளிக்காத்து இல்லாம இருட்டுல உட்கார்ந்து ஒரு படத்தை நாம பார்த்துட்டு வெளியில வரோம். ஆன்மா என்னமோ உள்ள நமக்கு உள்ள ஒரு ஆனந்தம் இருக்கு, நல்லா இருந்ததுன்னா படம் ஒரு ஆனந்தம் இருக்கும். ஆனா அதே சமயத்துல நமக்கு அந்த படம் பிடிக்கலன்னா நம்ம சோர்வடைஞ்சிடறோம். டயர்ட் ஆயிடுச்சு படம் பார்த்து வந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எதுக்கு? அந்த இடத்துல நமக்கு தேவையான அந்த போதுமான வெளிச்சம் அந்த நம்முடைய அந்த அட்மாஸ்பியர்ல இல்ல. அப்படி இருந்தா கூட அந்த லைட்ஸ், ஆர்டிபிஷியல் லைட்ஸ் இருக்கும் பொழுது செயற்கைத்தனமா உருவான அந்த வெளிச்சம் இருக்கிறதுக்கும் நம்ம அந்த நேச்சுரல் லைட், சூரிய ஒளி போன்ற நேச்சுரல் வெளிச்சத்துல இருக்கிறதுக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் கிடைக்குது. அதுதான் நம்மளுடைய அந்த உடலை சோர்வடைய செய்யுது. அந்த ஆர்டிபிஷியல் லைட்ஸும் அந்த இருட்டு தான் நம்மளை சோர்வடைய செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. சோ எப்படி இது எதுக்கு கம்பேர் பண்றாங்கன்னா, நம்ம குளிர்காலத்துல பார்த்தோம்னா மழை காலத்துல குளிர்காலத்துல எப்படி இருக்கும், நம்மளை சுத்தி எப்பவுமே மந்தமா இருக்குச்சா, எந்த வேலையும் செய்ய தோணல, படுத்துட்டு தூங்கலாமான்னு தோணுது, சுறுசுறுப்பே இல்லைன்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் எங்க நமக்கு உணர்த்துது? நமக்கு அந்த சூரிய ஒளி இல்லாம சமயத்துல அந்த போதுமான அந்த வெளிச்சம் இல்லாததால நமக்குள்ள இந்தமான ஒரு மந்தமான தன்மை இதெல்லாமே இருக்கு. சோ இது நம்மளுடைய செல்லுக்கு எப்படி உருவாக்குதுன்னா நமக்கு தீங்கு விளைவிக்குது. இதனால நம்மளுடைய அந்த ஆன்மாவுடைய வளர்ச்சி வந்து குறையுது.
அதன் சக்தியை நாம குறைவா நாம எடுத்துக்கிறோம். அப்ப நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, நம்ம மந்தமா ஃபீல் பண்றோம். ஸோ அந்த சக்தியை நம்ம ரொம்ப நாள் அனுபவிக்காம நம்ம ரொம்ப அப்படியே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு பதட்டமான அதிர்வுகள் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். நம்ம அன்பற்ற மத்தவங்களோட அந்த அன்பா இல்லாம கோவப்படுவோம். ஏன்னா நமக்குள்ள அந்த எனர்ஜி சிஸ்டம் அப்படின்றது மாறிடுச்சு. ஸோ நம்ம அப்ப என்ன பண்ணணும்னா, நாம வந்து கொஞ்சம் லைட் ஹார்ட்டடா மாறி லேசான மனசோட நாம மத்தவங்க கூட புரிஞ்சுக்கிட்டு, எஸ் இதுதான் நடக்குது இப்ப எனக்கு, அப்ப நாம மத்தவங்க கிட்ட குறை இல்லை, நமக்குள்ளதான் அந்த பிரச்சனை இருக்கு, நாம தான் இதை பிரகாசிக்க செய்யணும் அப்படின்னு நம்மள நாம மாத்திக்கிட்டு அதை இம்ப்ரவைஸ் பண்ணணும். நாம முன்னேறி போறதுக்கு நாம தான் ஒரு அடி எடுத்து முன்னாடி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நாம அதை பிரகாசிக்க நாம முயற்சி செய்யணும். இது எப்படி பிரகாசிக்க முடியும்னு நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். நம்ம தியானத்தின் மூலமா நமக்குள்ள இருக்கிற அந்த தனிப்பட்ட சூரியனை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிறதன் மூலமாகவும், வெளியில இருக்கிற அந்த சூரியன், வாழும் சூரியன் கிட்ட இருந்த அந்த கதிர்களை நம்ம பெறதன் மூலமாகவும் இதை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப நம்ம இதுல இதெல்லாம் நம்மளால செய்ய முடியல இப்ப இருக்கிற சூழல்ல அப்படின்னா நாம என்ன பண்ணணும், நம்மள நாம கொஞ்சம் ஒதுக்கிக்கணும். எல்லாத்துக்கும் நான் தான் முந்திரி கொட்டை அப்படின்னு போகாம நம்மள நாம கொஞ்சம் ஒதுக்கிட்டு நாம சைலண்டா இருக்க கத்துக்கணும். அப்ப நமக்கு இந்த தெரியுது, நம்மளுடைய இந்த ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இந்த சூரிய ஒளி அப்படின்றது ரொம்ப அவசியமா இருக்கு. அப்ப எவ்வளவு தேவை, அதுக்குன்னு எப்பவுமே அந்த வெளிச்சத்திலேயே இருக்கணுமா அப்படின்னா இல்ல, அது கூட உங்களை ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கும். அந்த சூரியன் மறையவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். சாயங்காலம் ஆனவுடனே அப்படி நம்மளுடைய அந்த வேலை செய்யறதுல அந்த வேகம் குறையும். கவனிச்சிருக்கீங்களா? நைட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நாளைக்கு பாத்துப்போம், முடியல அப்படின்னு நம்மள நாம குறைச்சுப்போம். அந்த சூரியன் மறையவே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? நாம எப்பவுமே அந்த டைம் கிளாக் அப்படின்றது இல்லாம நாம எப்பவுமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். சோ அப்ப என்ன ஆகும், அந்த கட்டுப்பாடற்ற செயல் சிக்கல்கள்ல நாம மாட்டிப்போம். ஏன்னா நமக்கு நம்ம மேல நமக்கு கட்டுப்பாடே இல்லையே, எப்ப பார்த்தாலும் அப்படியே இருந்ததுன்னா என்ன ஆகும், பல விஷயங்கள் நடக்கும், நம்மளையும் தாண்டி பல விஷயங்கள் நடக்கும். அப்ப இந்த உயிர்கள் எல்லாத்தையுமே நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு நமக்கு சூரியன் தேவைப்படும். ஆனா இது இங்க என்ன நடக்குதுன்னா, நமக்கு தெரியும், நம்ம அட்மாஸ்பியர்ல சில வடிகட்டிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். ஓட்டை விழுந்துருச்சு நம்மளுடைய அந்த, அதனால நமக்கு கதிர்வீச்சு அதிகமா இருக்கு நம்மளுடைய அட்மாஸ்பியர்ல, சூரியனுடைய ஒளி தாக்கம் அதிகமா இருக்கு. இப்ப நம்ம வந்து கொஞ்சம் கிரீனரிய வளர்க்கணும், அதெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், மரங்களை வளர்க்கணும் அப்படின்னு நாம பார்த்துட்டே வந்திருக்கோம். அதே சமயத்துல சில கேளிக்கையான விஷயங்கள் கூட வந்தது. தண்ணி ஃபுல்லா இழுத்துடுது சூரியன் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல தெர்மோகால் போட்டு மூடி வைக்கலாமா அப்படின்னு காமெடி சீன்ஸையும் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அப்ப தண்ணியை சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த தண்ணியை கூட அவர் உறிஞ்சிடுறாரே அப்படின்னு, அந்த வெயிலின் தாக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனாலதான் இப்பெல்லாம் நமக்கு அச்சுறுத்தலா இருக்கிறதால நம்ம என்ன பண்றோம், சில பிளாக்கேஜ் கிரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தேவையா இருக்கு, நம்ம பாதுகாவலர் எதா இருக்கோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல இது தேவையா இருக்கு, ஆனா இதெல்லாமே யூஸ் பண்றோமே, இதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொன்னா நாம நம்மள நாம அந்த சூரியனோட ஏற்கிற அந்த நேரங்களை நாம நீட்டிச்சுக்காம, அதாவது நிறைய நேரம் சூரிய ஒளி தேவை தேவை அப்படின்னு சொல்லி எப்பவுமே போயிட்டு அந்த சூரியன்ல இருக்கக்கூடாது. எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான். அதுக்கு கூட இவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு நாள்ல நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் நாம அந்த சூரிய ஒளியை எடுத்துக்கிட்டா போதும். வெளியவே நம்ம ரொம்ப நேரம் இருக்கணும், மணிக்கணக்கா நம்ம வெளியில இருந்து அந்த சூரிய ஒளியில குளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த குளியல் நமக்கு தேவை இல்லை. நமக்கு ஒரு 20 நிமிஷம் அந்த குளியல் இருந்தா போதும். அந்த சூரிய ஒளியில நம்ம அந்த குளியலை செஞ்சா நம்ம போதும் அப்படின்னு. இங்க குளியல்னா அந்த சூரிய ஒளி குளியலுங்க, நம்மள நார்மல் டெய்லி குளியல் கிடையாது. சோ அதுவே நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்மளுடைய இந்த உடல், மனம், உணர்ச்சி, இந்த 3 விஷயங்களுக்கும் நம்மளுடைய இந்த சூரிய ஒளி அப்படின்றது நமக்கு ரொம்ப அவசியம். இது அதை நம்மளை மீண்டும் உருவாக்குது, மீண்டும் உயிர்ப்பிக்குது. அதுக்கு ரொம்பவே அவசியம். அதற்கு நாம அதை நிரப்பின உடனே நாம என்ன பண்ணணும், அதை முதல்ல நீங்க கவனிக்கணும். அதை நிரப்பின உடனே நாம அதை ஃபர்ஸ்ட் ஓகே 20 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு, இப்ப நாம ஒரு அடி பின்னாடி, அதாவது நமக்குள்ள நாம பயணம் செஞ்சு நமக்கோட அதை இணைக்கணும். உள்ள வருது, ஆனா அதை நம்மளுடைய அந்த பாடி சிஸ்டமோட நாம அதை மர்ஜ் பண்ணணும், அதை இணைக்கணும். அதை ஒருங்கிணைச்சாதான் அதுல இருக்கிற அந்த முழுமையான தன்மையும் நமக்கு கிடைக்கும். சூரிய ஒளி எடுக்க சொன்னாங்கன்னு 20 நிமிஷம் வாக்கிங் பண்ணுவோம். ஆனா அதுக்கப்புறம் அப்படியே வந்து வேலையை பார்ப்போம், இல்லைன்னா காஃபியை குடிப்போம், இல்லைன்னா வேற ஏதாவது வேலையில ஈடுபடுவோம், குளிப்போம், நம்மளோட ரொட்டீன். ஆனா இங்க ஒருங்கிணைக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னா நமக்குள்ள நாம பயணம் செய்யணும். அந்த 20 மினிட்ஸ் ஹாஃப் அன் அவர் அந்த வாக்கிங்கோ அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உட்கார்ந்து நமக்கு நாமே நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாம அந்த சக்தியை ஃபுல்லா நம்மளுடைய அந்த பாடியோட இணைச்சிக்கும் போதுதான் இதெல்லாமே சாத்தியமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இததான் இந்த இன்றைய சப்ஜெக்ட்ல நமக்கு தகவல்ல சார் ரொம்ப அழகா அந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற விஷயங்களை நமக்காக சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எல்லா வேலைகளையும் நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஆனா அதை எப்படி செய்யணும், அந்த திறன் முழுமையா நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன அப்படின்ற விஷயங்களை தான் இங்க நமக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அற்புதமான விஷயங்கள் இல்லையா மாஸ்டர்ஸ்? நாம வாக்கிங் பண்ணிட்டு இருப்போம். ஆனா வாக்கிங் முடிச்சுட்டு டர்றன்னு வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வேலைகளை பார்த்து ஆபீஸுக்கு போறதோ வீட்டு வேலையை பாக்குறதோ செய்ய ஆரம்பிச்சிரும். பார்க்குக்கு போவோம், பீச்சுக்கு போவோம். ஆனா அதை முடிச்சுட்டு அங்கேயே ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உட்கார்ந்து நம்மளோட நம்ம அதை இணைச்சுக்கணும்.
எந்த வேலையை செய்யும் பொழுதும் சரி, நாம நம்மளோட நாம இணையணும் மாஸ்டர்ஸ். வாக்கிங் பண்ணும்போது இணைஞ்சுதான் நம்ம பண்ணுவோம். நம்மளுடைய அந்த கால்கள் மேல நம்மளுடைய அந்த கான்சென்ட்ரேஷன் இருக்கும். நம்ம எப்படி நடக்கிறோம், நம்ம கை எப்படி அசையுது எல்லாத்தையுமே நாம பார்த்துட்டு தான் இருப்போம், கவனிச்சுட்டே தான் இருப்போம், விழிப்புணர்வோட தான் இருப்போம். ஆனா அப்பாவை விட அதுக்கப்புறமா நாம செய்யற ஒரு 5 மினிட்ஸ் இந்த தியானம் அப்படின்றது நமக்கு அதை நம்ம எடுத்துக்கிட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள அது ஒருங்கிணைக்குது. சோ நாம அந்த ஒருங்கிணைப்பு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் மாஸ்டர்ஸ். நம்மோட நாம அதை இணைச்சிக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். சோ நாம சூரிய ஒளியை எடுக்கணும், எவ்வளவுக்கு எடுக்கணும், அதுக்கப்புறமா நாம என்ன செய்யணும், நாம தேர்ந்தெடுக்கிற உடைகள் நமக்கு எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றதையும் அழகா நமக்கு இன்னைக்கு பார்த்தோம். சோ இது எல்லாத்தையுமே நம்மள நாம செக் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு செக் பாயிண்ட்ஸா இருக்கு பாத்தீங்களா. நாம எப்படி இருக்கோம் ஒரு நாளைக்கு அப்படின்றது காலையில எழுந்த உடனேயே நம்மள நாம செக் பண்ணிக்கிறதுக்கு அழகான விஷயங்களை நாம ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு வரோம். சோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் அருமையான காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காலை தியான மலர்ல ஒரு பிரிவா வர்ற இந்த தினம் ஒரு மந்திரத்திலிருந்து ஒரு ஒரு மந்திரமா திருமந்திரத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் மந்திரம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு தந்திரத்திலிருந்தும் சில தொகுப்புகள். இன்னைக்கான ஏழாம் தந்திரத்திலிருந்து பாடலோட தலைப்பு வடக்கும் தெற்கும் நமக்குள்ளே. ரொம்ப அழகான தலைப்பு தான். நமக்குள்ள ஒரு தேடுதல் இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனா கிடைச்சிராதா, இந்த இடத்துக்கு போனா நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது வடக்கு பக்கம் போறதா தெற்கு பக்கம் போறதா, இந்த மாதிரி நீங்க தேட வேண்டாம். வடக்கும் தெற்கும் நமக்குள்ளே அப்படிங்கிறார். அது எங்கேயுமே இல்லைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதாவது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு இடத்துல மட்டும் இருக்குன்னு நினைக்கிறது நம்மளோட மனதா இருக்கு. ஆனா எல்லா இடத்துலையும் இருக்குன்றதை புரிஞ்சு கொள்ளும் போது அது ஞானமா மாறிடும் இல்லையா? இந்த பாடலை இப்ப பார்ப்போம். வடக்கு வடக்கு என்பர் வைத்தது ஒன்றில்லை, நடக்க ஒருவரே ஞானம் இல்லாதார். வடக்கில் அடங்கிய வையகம் எல்லாம் அகத்தில் அடங்கும் அறிவு உடையார்க்கே அப்படிங்கிறார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எப்பயும் போல சந்தங்கள். வடக்கு வடக்குன்னா என்ன? சாதாரணமா நம்ம இங்கிருந்து சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட இந்தியாவோட வடக்கு அப்படின்னா இமயமலை தான். அங்க இமயமலைக்கு போகணும், கங்கை நதியில நீராடணும், அங்கதான் புண்ணியம்.
இமயமலையில போய் நம்ம வந்து தியானம் பண்ணணும், அங்க போனாதான் நமக்கு வந்து முக்தி கிடைக்கும், அதுதான் கைலாய மலை, இப்படி நிறைய எண்ணங்கள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய நம்மளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம், இங்க இந்த இடத்துக்கு போனா நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்று கிடையாது அப்படின்னு முதல்ல சொல்லிட்டார். இது அப்ப அவர் காலத்திலே இருந்திருக்குன்னு தெரியுது பாருங்க. வடக்கு வடக்கு என்பர் வைத்தது ஒன்றில்லை, அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குன்றது ஒன்றுமே கிடையாது. நடக்க ஒருவரே அப்படின்னா இங்கிருந்து பாத யாத்திரை போவாங்க, அப்பெல்லாம் வாகனங்கள் இருக்காது இல்லையா, நடந்தே போயிடுவாங்க. அங்க போய் எப்படியாவது அதை நம்ம பெற்றுடணும், ஒரு இலக்கு வைப்பாங்க எப்பயுமே, அதை பெற்றுடணும், அதை கிடைக்கணும் அப்படின்னு தேடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருன்னா ஞானம் இல்லாதாருன்னு சொல்லிட்டார். உண்மையான ஞானம் உள்ளவங்க இப்படி தேடி போக போறது இல்லை. நம்ம யோகானந்த பரமஹம்சரோட சுயசரிதத்துல கூட வரும். அவர் எப்ப பாரு அந்த இமயமலைக்கு போகணும் போகணும்னு நினைக்கிறப்ப எல்லாம் அவங்க கூட இருக்கவங்க தடுதல் பண்ணுவாங்க, அவரால் போக முடியாம போகும். கடைசியில அவர் குரு கூட சொல்வார், இமயமலையில இல்ல ஞானம்ன்னுவார். நம்ம பத்ரிஜி அவர்களே அதை அடிக்கடி சொல்லியிருக்காங்க, ஒரு இடத்துல போறதுல உன் வீடு தான் உன்னோட ஆலயம், உன்னோட உடலே ஆலயம், உன்னோட வீடு தான் உனக்கான இமயமலை. எந்த இடம் நீ நினைக்கிறியோ அதுதான் உன்னோட இல்லம், நீ இருக்கிற இடம்னு அர்த்தம். இருக்கிற இடத்திலேயே தான் ஞானம் பெறணும். நம்ம புத்தர் கூட சொல்லுவாங்க இல்லையா, எங்கெங்கேயோ போய் அலைஞ்சாரு, கடைசியில ஒரு இடத்துல அமைதியா உட்காரும்போது ஞானம் பெற்றாரு. ஆனா அவங்களோட மனைவி எங்கேயுமே போகாமையே அவங்க இருக்கிற இடத்துலயே ஞானம் பெற்றாங்க. சில பேருக்கு அப்படி இருக்கு, ஆனா அது தேவையில்லைங்கிறத அவர் அந்த பாடல்ல சொல்றாரு. வடக்கில் அடங்கிய வையகம் எல்லாம், நீ வடக்குல இருக்குன்னு நினைக்கிற உலகம் எல்லாமே அகத்தில் அடங்கும். எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? மொத்த உலகமும் உனக்குள்ளதானே. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல, பிண்டத்துல இருக்கிறது தான் அண்டத்துலன்னு. அந்த வையகம் மொத்தமும் உனக்குள்ளதான் இருக்கு. நீயே அந்த பிரபஞ்சம் தானே, நீயே அந்த பிரபஞ்ச தன்மை தானே. அப்ப வடக்குல உள்ளது எல்லாமே வையகம், மொத்த உலகமும் உனக்குள்ளேயே இருக்கு. அது யார் புரிந்து கொள்வார்னா அறிவு உடையார்கேன்ட்டார். சாதாரணமா அறிவுனா ஞானத்துக்கு கொஞ்சம் குறைவுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா சாதாரண அறிவு இருந்தா கூட புரிந்து கொள்ள முடியும். அத எதை புரிந்து கொள்ள முடியும்? அங்கங்க தேடி ஓட வேண்டியது இல்லை, இருக்கிற இடத்துல இருந்தே அடைய முடியும். நம்மளோட அந்த முருகப்பெருமான் கதை கூட ரொம்ப அழகு இல்லையா? உலகம் எங்கேயோ இருக்குன்னு அகில உலகத்தையும் சுத்த போனாரு, அம்மா அப்பாவை சுத்திய உலகத்தை சுத்திட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த கதை கூட எதை சொல்ல வருது பாருங்க. எங்கெங்கேயோ தேடி நீ பிரபஞ்சத்தை தேட வேண்டாம், அது எல்லாமே உன் அருகிலேயே இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது புராண கதைன்றாங்க, அது நடந்துச்சா நடக்கலையா, இருக்காங்களா, இந்த புராணங்களையும் இதிகாசங்களையும் கேள்வி கேட்க வேண்டாம். ஆனா அதுல என்ன கருத்துக்கள் சொல்றாங்க, அதை நம்ம உள்வாங்கினாலே நம்மளோட நிலை உயரும். எதற்காக அந்த கதைகளா அவங்க சொல்றாங்க? எப்பயுமே ஒரு விஷயத்த கதைகளா சொன்னா நமக்கு புரிந்து கொள்றது ரொம்ப எளிது. அதற்காக சொல்றாங்க. இப்படிலாம் நடந்திருக்குமான்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணாம அதுல என்ன கருத்து இருக்கு, நமக்கு என்ன ஞானம் கிடைக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். வடக்கு வடக்கு என்பர் வைத்தது ஒன்றில்லை. எங்க போறேன் எங்க போறேன் எங்கேயோ போய் நான் அடைஞ்சிடுறேன், கங்கையில நீராடினா புண்ணியம், எங்கேயும் இல்லை. நம்மளோட புருவ நடுதான் இமயமலை. அந்த இடகலை கங்கைனா யமுனா பிங்கலை, எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு நடுவுல எழுப்பக்கூடிய அந்த சக்தி தான் குண்டலினி சக்தி தான் நம்மளோட ஞானம். இது அத்தனையும் உனக்குள்ளேயே இருக்குன்றத இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்றாரு. நடக்க ஒருவரே ஞானம் இல்லாதார், எங்கெங்கேயோ தேடாத. எத்தனையோ சித்தர்கள் சொல்றாங்க இல்லையா, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை பாடல்லையும் அதுதான் வரும். எங்கெங்கேயோ நீ தேடுற இல்ல, வடக்கில் அடங்கிய வையகம் எல்லாம், அந்த உலகம் மொத்தமும் உன் அகத்தில் அடங்கும். நீ எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிற அத்தனை உண்மைகளும் சத்தியமும் உனக்குள்ளேயே தான் இருக்கு. அதை புரிந்து கொள்ள கூடிந்த இருந்தா அறிவு உடையார்க்கேன்ட்டார். அந்த அறிவு இருந்தா உனக்கு அதை புரிஞ்சு போயிடும். அதை புரியாதவங்க எல்லாம் ஞானம் இல்லாதார், புரிந்து கொண்டவங்க அறிவு உடையார் அப்படின்னு அழகா முடிச்சிருக்காரு. இனிமே நம்ம அங்கேயும் இங்கேயும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. மொத்த ஞானமும் நமக்குள்ளதான் இருக்கு. எல்லாருக்கும் ஒரு ஒரு நிலையில இருக்கும். சில பேருக்கு மொத்தமும் தூங்கிக்கிட்டு இருக்கும், சில பேருக்கு பகுதி எழுந்திருக்கும். அது மறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும், மறைப்பொருளா இருக்கு. மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை. நம்ம எங்கேயும் யாரையும் தேடி போகணும்னு இல்லை. இருந்தாலும் நிறைய சத்சங்கமும் நிறைய ஞானிகளோட தொடர்பும் இருந்தா நமக்கு அந்த பாதை மிக எளிதா இருக்குன்றதுனால தான் நம்ம இதை தொடர்ந்து செய்கிறோம் இல்லையா? இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இது போல இன்னொரு புதிய பாடலுடன் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் திருமூலர் கிட்ட இருந்து. ஸோ எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஒரு 3000 4000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க, எப்பயோ வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்றோம். திருமூலர் கொடுத்த திருமந்திரம் அப்படின்னு, மந்திரம் அப்படின்னு மந்திரங்களாவே படிச்சு வாழ்ந்த காலம் முடிஞ்சிருச்சு மாஸ்டர்ஸ். இப்ப நடைமுறைப்படுத்துற காலம். எதையும் தேடி எங்கேயும் ஓட வேண்டாம், எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகா நமக்கு கிரகலட்சுமி மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுலயும் அந்த உள்ள எப்படி இருக்கு, அது எப்படி எழுந்துக்கிறது, எழுந்தா அது நமக்கு என்ன நடக்குதுன்ற விஷயத்தையும் சொன்னாங்க மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், thank you.
Thank you ma'am. அந்த நிறங்களை பத்தி சொல்லும்போது கூட ரொம்ப அருமையா இருந்தது. நம்ம வீடு கூட சுண்ணாம்பு அடிக்கிறது அதனாலதான் நினைச்சேன். அந்த சூரிய சக்தியை உள்வாங்கிறதுக்கு அந்த காலத்திலேயே அதையும் கூட உணர்ந்து ஒரு வண்ணங்களுக்கு கூட ஒரு சக்தி இருக்கு அப்படின்றது ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி.
அதனாலதான் மேடம் எல்லாமே வந்து லைட் கலர்ஸா ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் அந்த வெளிச்சம் அப்படின்றது இருக்கும் அப்படின்றதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள்ஸ் நல்லா எடுத்து வச்சிருக்காங்க இந்த புத்தகத்துல நமக்கு.
ஆமா, உணவு எப்படி ஆற்றலை இழுக்குதோ அந்த உடைகள் கூட நிறம் கூட ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. ரொம்ப நல்லா இருந்தது. Thank you ma'am.